ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவர் பெயர் கனகராஜ். அந்த கமிட்டி மீட்டிங் காரசாரமாக நடந்து கொண்டிருந்தது. எப்படி நீங்கள் ஃபைனல் மேட்சை தள்ளி வைப்பீங்க? தேதியை முடிவு பண்ணி ரெண்டு டீமுக்கும் லெட்டர் அனுப்பிச்சாச்சு. இது சம்மந்தமாக போஸ்டர் அடித்து கோயம்புத்தூர் பூரா ஒட்டியாச்சு. இதுக்கப்புறம் எப்படி? ஸ்பான்சர் செய்கிற கனகராஜ் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட். அவர் ஒருத்தரே பெரிய தொகை டொனேட் பண்ணியிருக்காரு. அவர் கையால தான் ஜெயிச்சவங்களுக்கு டிராஃபி கொடுக்கணும்னு ஏற்கனவே முடிவு செஞ்சது தானே, கமிட்டி தலைவர் வலியுறுத்தினார். அவரே கொடுக்கட்டுமே, அதை யாரும் வேண்டான்னு சொல்லலையே. அன்னைக்கு அவரால் கண்டிப்பா வர முடியாது. அதே நாள்ல டெல்லியில மினிஸ்டரோட மீட்டிங், அதை மாற்றவே முடியாது. நாம அவரை கௌரவப்படுத்தியே ஆகணும். கமிட்டி பொருளாளரும் ஒத்து ஊதினார். என்னையா இது, மேட்சுக்காக ஃபங்க்ஷனா இல்லை ஃபங்க்ஷனுக்காக மேட்சா? காலுக்கேற்ற செருப்பு தாயா இருக்கணும், செருப்புக்கேற்ற மாதிரி காலை வெட்டி ஓட்டுறாங்க. எதிர்ப்பு குரல் கொடுத்தவர் தொடர்ந்து பேசினார். கனகராஜ் அளவு வேற யாராவது அது கூட இல்லையா? மத்த எல்லார்கிட்டையும் மொத்தமா சேர்ந்து கலெக்ட் பண்ணினா கூட அவர் கொடுத்த அளவு வராது. பொருளாளர் மீண்டும் ஒத்தூதினார். டிபார்ட்மெண்ட்ல பெர்மிஷன் வாங்கியாச்சு. கிரவுண்ட் ரெடி ஆயிட்டு இருக்கு. ரெண்டு நாள்ல ரெடி ஆயிடும். ஊர் பூரா விளம்பரம் பண்ணியாச்சு. வர்ற டீம்ஸ் தங்குறதுக்கு வெளியூர்ல இருந்து வர டீமுக்கு போக வர ஏற்பாடும் பண்ணியாச்சு. இதுக்கு மேலேயும் ஃபைனலை தள்ளி வச்சா கமிட்டி மெம்பர் ஒரு ஆள் ஒரு ஆள் வெளியில தலை காட்ட முடியாது. வேறு ஒருவரும் எதிர்ப்பு குரல் எழுப்பினார். இப்ப என்ன பண்றது? தலைவர் பொருளாளரை பார்த்து கேட்டார். கனகராஜ் சார் தான் ஜெயிக்கிற டீமுக்கு பிரைஸ் கொடுக்கணும். பொருளாளர் உறுதியாக நின்றார். இந்த பிரசிடென்ட் கனகராஜுக்கு பெரிய ஜால்ரா, இந்த இந்த ட்ரெஷரர் ஜால்ராவுக்கு ஜால்ரா. வேறு ஒரு உறுப்பினர் முணுமுணுத்தது பலர் காதுகளில் விழுந்தது. யோசிச்சுதான் முடிவு செய்யணும், தலைவரின் கைத்தடி சொல்லியது. நாளைக்கு இது பத்தி முடிவு செய்யலாம். பிரசிடென்ட் மீட்டிங்கை முடித்து கொண்டார். சும்மா சும்மா போஸ்ட்போன் பண்ணிட்டு இருக்காதீங்க, பல வேலைகளை விட்டுவிட்டு தான் இங்க வர வேண்டியிருக்கு. தலைவர் வீட்டில் பொருளாளர் இருந்தார். இப்ப என்னையா பண்றது? சார் கவலைப்படாதீங்க, ரெண்டு தடவை ஃபைனல் வச்சிடலாம். எப்படியும் கனகராஜ் சார் தான் ப்ரைஸ் கொடுக்குறாரு. என்னையா சொல்ற? முதல் தடவை ஃபைனல் ட்ரா ஆயிடுச்சுன்னா அதை மறுபடியும் நடத்துறதுக்கு டோர்னமெண்ட் கமிட்டியில் ரூல் இருக்கு. அதனால முதல்ல நடக்கிற மேட்ச் கண்டிப்பாக ட்ரா தான். அதை எப்படியா முடியும்? சார் ஃபைனல் நம்ம கோவை டீமுக்கும் சேலம் டீமுக்கும் தான். மேட்ச் ரெஃபரியா திருச்சியிலேருந்து ஐயா கனவை போட்டுடலாம். அந்த ஆள் எந்த மேட்சையும் ஜெயிக்க விட மாட்டான். எல்லா மேட்சையும் ட்ரா பண்ணினா தான் அவனுக்கு ஒரு திருப்தி. அந்த ஆள் பேரே ஆஃப் சைட் ஐயா கண்ணு தான். சரியா, எல்லாம் ரகசியமா இருக்கட்டும். அடுத்த கமிட்டி மீட்டிங்ல முதல்ல குறிப்பிட்ட தேதியிலே ஃபைனல்ஸை நடத்துவது என்று முடிவு செய்யப்பட்டது. என்னங்க இது, ஒரே மர்மமா இருக்கு. ஒரு ஆர்குமெண்ட் ஒண்ணுமே இல்லை. ஏதாவது உள்குத்தா இருக்குமோ? சார் இது ஃபுட்பால் மேட்ச், உள் உதன்னு சொல்லுங்க. ஜோக்கிற்கு சொன்னவரே சிரித்தார். எப்படி இருந்தாலும் விஷயம் என்னன்னு கண்டுபிடிச்சிடணும். மீட்டிங்லேயே சில உறுப்பினர்கள் பேசிக்கொண்டார்கள். ஃபைனல் மேட்ச் நடக்கும் நாள். மைதானம் முழுவதும் ரசிகர்களால் நிரம்பி வழிந்தது. சுனில், இந்த மேட்சில் ஏதோ வில்லங்கம் இருக்கும் போல இருக்கு, கவனமா விளையாடு. இந்த கமிட்டியில ரெண்டு குரூப் இருக்கு. இந்த ஃபைனல் மேட்சை இன்னொரு தடவை நடத்த போறதா எனக்கு விஷயம் வந்திருக்குப்பா. போதும் போதாதற்கு இந்த ஐயா கண்ணு வேற திருச்சியிலேருந்து வந்திருக்கான். அவனுடைய கோச் அவனை எச்சரித்திருந்தார். சுனில் சார், அந்த ஆப்சைட் ஐயாக்குன்னு ஒரு மேட்ச் ரெஃப்ரியாமே, மேட்ச் ஃபிக்ஸிங் மாதிரி ஏதோ புகையுது. மற்றவரின் விமர்சனம் வேறு. இப்படிப்பட்ட காஷியங்கள் சந்தேகங்களுடன் டீம்களின் பரஸ்பர அறிமுகத்திற்கு பின் மேட்ச் ஆரம்பமாயிற்று. முதல் பத்து நிமிடங்கள் தொய்வான ஆட்டம்தான். சேலம் அணியின் கேப்டன் தனது டீமில் உள்ளவர்களை ஏற்கனவே எச்சரித்திருந்தான். கோயம்புத்தூர் டீம் கேப்டன் சுனில் கிட்ட, கேர்ஃபுல், யாரும் அந்த டீமுக்கு ரைட் சைட் கார்னர் கொடுத்துடக்கூடாது. ரைட் சைட் கார்னர்லேருந்து கார்னர் ஷாட்டை அடித்தான். அதை லெஃப்ட் அவுட்லேருந்து தரைக்கு மேல் ஒரு அடி எழுப்பி தனது உடல் முழுவதையும் ஒரு குறிப்பிட்ட கோணத்தில் சாய்த்து சிசர் ஷாட் அடித்து அந்த கார்னர் ஷாட்டை கோலாக மாற்றுவதில் சுனில் மிகச்சிறந்து விளங்கினான். சொல்லப்போனால் அதில் அவன் நிபுணன். அதனால் அவனை லெஃப்ட் அவுட் சுனில் என்று ஃபுட்பால் வட்டத்தில் செல்லமாக அழைப்பதுண்டு. பதினைந்தாவது நிமிடத்தில் ஒரு ஃபீல்டு கோலை கோவை டீம் போட்டு ஒன்னுக்கு ஜீரோ என்ற நிலையில் முன்னணியில் இருந்தனர். உடனே ஐயாக்கணுவின் வில்லங்கம் ஆரம்பமாகிவிட்டது. சேலம் அணி ஒரு கோல் போடுவதற்கு வசதியாக மேட்சை கொண்டு செல்ல ஆரம்பித்தார். ஆஃப் டைமுக்கு ஐந்து நிமிடத்திற்கு முன் பெனல்டி கார்னரா இல்லையா என்ற சந்தேகத்திற்குரிய விஷயத்தை சேலம் அணிக்கு சார்பாக ஐயாக்கண்ணு முடிவெடுக்கவே சேலம் அணிக்கு பெனல்டி கார்னர் கிடைத்தது. அதை சேலம் அணியினர் கோலாக மாற்றி மேட்ச் ஒன் டு ஒன் என்ற சமநிலைக்கு வந்தது. ஆஃப் டைம் வரை இதே நிலை நீடித்தது. ஆஃப் டைம் முடிந்து பன்னிரெண்டாவது நிமிடத்தில் கோவை அணிக்கு ரைட் சைட் கார்னர் ஷாட் கிடைத்தது. சேலம் அணி கேப்டன் முகத்தில் எள்ளும் கொள்ளும் வெடித்தன. ஆயிரக்கணக்கான கண்கள் சுனிலை மொய்த்தன. சேலம் அணி அதை எதிர்கொள்ள வியூகம் வகுத்தது. ரைட் கார்னர் ஷாட் அடிக்கும் வினாடியும் வந்தது. மைதானத்தில் இருந்த அத்தனை கண்களும் சுனிலையும் பந்தையும் மாறி மாறி பார்த்தன. அவனது காலுக்கருகில் பந்து. சுனில் தனது முழு உடலையும் சாய்த்து மிதந்தபடி தன்னுடைய சிறப்பான சிசர் அடிக்க பந்து மிதந்து சென்று சேலம் அணியின் கோல் கீப்பர் கையை மீறி கோல் போஸ்ட் வலையை நோக்கி தவழ்ந்து வலையை வருடி விழுந்தது. கோல். முழு மைதானமும் ஆரவாரத்தில் குலுங்கியது. டூ ஒன் என்று கோவை முன்னிலை. இனி தற்காப்பு ஆட்டம் மட்டும் ஆடினால் போதும் என்று சுனில் முடிவெடுத்து தனது டீமின் four plus four plus two அமைப்பை த்ரீ பிளஸ் ஃபைவ் பிளஸ் டூவாக மாற்றி கோவை அணியினர் தற்காப்பு ஆட்டம் ஆட துவங்கினர். ஆனால் ஐயா கணுவின் அட்டகாசம் அளவு மீறி சென்றது. ஆட்டத்தை டிராவல் முடிக்க சேலம் அணிக்கு ஒருதலை பட்சமாக நடந்து கொள்வது அப்பட்டமாக தெரிந்தது. டேய் ஐயா கண்ணு, ஒழுங்கா ஊர் போய் சேர மாட்டேன். ஆஃப் சைட் ஆப்பத்தலையா, உன் மூஞ்ச பேக்கிறேன், வாடா வெளியில. கூட்டத்தில் இந்த மாதிரி கூச்சல்கள் எழ ஆரம்பித்தன. ஆட்டம் முடிவடைய ஏழு நிமிடங்களுக்கு முன் ஐயா கண்ணு சேலம் அணிக்கு ஆதரவாக ஒரு பெனால்டி கார்னர் கொடுத்தான். என்ன சார், எங்க டீம்ல யார் மேலையும் பால் படவே இல்லையே, பொறுக்க முடியாமல் சுனிலே ஐயா கண்ணுவிடம் சொன்னான். கூட்டத்தில் சலசலப்பு. நான் ரெஃப்ரி, நான் சொல்றதுதான் முடிவு. உங்க முடிவே தப்பு சார், நோ ஆர்குமெண்ட்ஸ் சார். இது சுனில் விடவில்லை. இதுக்கு மேலே பேசினா I will show you the red card. எங்கே வேணா என்ன வேணா கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க, பட் இந்த கிரவுண்டுக்குள்ளே நான் சொல்றது தான் ஃபைனல். சுனில் மேற்கொண்டு எதுவும் பேசாமல் தனது டீமின் தற்காப்பை பலப்படுத்தி கோலியும் எச்சரித்தான். இந்த ஷாட் கோலாகாமல் தடுத்தே தீர வேண்டும்.
இரண்டு அணிகளும் தயாராக இருந்தன. விசிலும் ஊதப்பட்டது. ஆனால் மின்னல் வேகத்தில் பந்து கோல் கீப்பருக்கு இடப்புறமாக சென்று கோல் வலையை அடைந்தது. சேலம் அணி கோல் போட்டுவிட்டது. சுனில் மற்றும் கோவை அணியினர் கோபத்துடன் ஐயா கண்ணுவை பார்த்தனர். ஆட்டம் தொடர்ந்து நடைபெறலாயிற்று. மேட்ச் டிராவை நோக்கி சென்று கொண்டிருந்தது. கமிட்டி தலைவர், பொருளாளர் மற்ற ஜால்ராக்கள் முகத்தில் நிம்மதியுடன் கூடிய மகிழ்ச்சி. ஆனால் கூட்டத்தில் பலருக்கு எரிச்சல், கோபம். சுனிலின் கோச் கூட ஐயா கண்ணு மேல் கடுப்பில் இருந்தார். சார், இப்போ ஓகே தானே? டெல்லியிலிருந்து கனகராஜ் சார் கூட விசாரிச்சார். வர்ற மாசம் அஞ்சாம் தேதி அவர் ஃப்ரீ தானாம். அவர்கிட்ட அந்த தேதியை சொல்லிடலாம் சார். இந்த ஃபைனல் மேட்ச் பிரைஸை அவர் தான் கொடுக்கிறாரு. விழா மேடையில் வைக்கப்பட்ட இந்த வெற்றி கோப்பையை பார்த்தபடியே பொருளாளர் தலைவர் காதில் கிசுகிசுத்தான். மேட்ச் முடிய இன்னும் ஒரு நிமிடமே பாக்கி. பந்து கோவை அணியின் பகுதியில். சுனிலிடம் பந்து பாஸ் செய்யப்பட்டது. சுனிலின் கால்களில் பந்து. தனது கோச், ரெஃப்ரி ஐயா கண்ணு, கமிட்டி தலைவர், குழுமியிருந்த ரசிகர்கள் அனைவரையும் அவன் பார்வை ஒருமுறை வலம் வந்தது. அதன்பின் அவன் முகத்தில் ஒரு கடினமான இறுக்கம். மேலே டிஜிட்டல் கிளாக் அவன் பார்வையில் பட்டது. அது இன்னும் எட்டு செகண்ட் பாக்கி இருப்பதாக காண்பித்தது. பந்தை தனது கோல் பக்கம் திருப்பினான். திடீரென்று சுனில் உதைத்ததில் பந்து கோவை அணியின் கோலை அடைந்தது. கோவை கோல் கீப்பர் முகத்தில் திகைப்பு. Same side goal. கூட்டத்தில் கூச்சல் குழப்பம். கூட்டத்தின் திகைப்பு அடங்குமுன் மேட்ச் முடிந்ததற்கான லாங் விசில். சேலம் அணி த்ரீ பாயிண்ட் டூ என்ற கணக்கில் வெற்றி பெற்றது. ஐயா கண்ணு முகத்தில் அட்டக்கரி. கமிட்டி தலைவர், பொருளாளர் அனைவரது முகத்திலும் திகைப்பு, அதிர்ச்சி. ஐயா கண்ணு உட்பட அனைவரும் மேடையை நோக்கி நடக்க ஆரம்பித்தனர். அப்பொழுது கூட்டத்தில் இருந்து ஒரு பத்து வயது சிறுமி அங்கு வந்து ஐயா கண்ணுவிடம், சார் நீங்க தானே ரெஃப்ரி? ஐயா கண்ணு எதுவும் பதில் பேசவில்லை. அவள் அருகில் வந்து தூ என்று காரி உமிழ்ந்தது ஐயா கண்ணுவின் முகத்தில் மட்டுமல்லாமல் அருகிலிருந்த பொருளாளர் முகத்திலும் பட்டு தெரித்தது.